Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. சைவ கறி குழம்பு செய்யலாமா? செய்கிறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு கடலை மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு சுவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு குட்டி கப்பில் ஒரு கப், அதாவது ஒரு 4 ஸ்பூன் தண்ணி வரும், சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசையணும். அப்போ தான் அதோட கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும். இப்படி நல்லா ஒரு கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சோன்னா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லூஸான டெக்ஸ்சரில் இருந்துச்சுன்னா அந்த கறி ஷேப் நமக்கு கிடைக்காது. அதனால தான் கெட்டியாக பிசைஞ்சுக்கிறது. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது இந்த பதம். இதை வந்து கறி ஷேப்பில் வந்து செஞ்சுக்கலாம். கறி ஷேப்னால் நம்ம எக்ஸாக்டாக அந்த மாதிரி செய்ய இயலாது இல்லையா? சும்மா இப்படி கையில் இப்படி எடுத்து எடுத்து இப்படி லைட்டாக ஒரு கறி ஷேப் வர்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த சைவ கறியை பொரித்து எடுத்துக்கலாம். 2 பேட்ச் வைஸ் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் வந்து போடும்போது ரொம்ப பக்குவமாக மெதுவாக போடுங்க, ஏன்னா எண்ணெய் வந்து கையில் தெறிக்க சான்சஸ் இருக்குது. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பொரிக்கிறதுனால உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து எடுத்துடலாம். செகண்ட் பேட்சும் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறிட்டுருக்கட்டும். இதுக்குள்ளேயும் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் எள், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, 3 ஸ்பூன் துருவின தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு அடுப்பில் கடாய் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாவை இதில் கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டு கிண்டணும். இதுக்கப்புறமா 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா சூப்பராக அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கரண்டியால் மசிச்சு விட்டோன்னா ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக மசியும்.
எப்போதுமே தக்காளி வெங்காயம் வதக்கணும் சீக்கிரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. சுவைக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது. இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தோனாலே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க சைவ கறியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுறலாம். 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னா இந்த சைவ கறி வந்து இந்த குழம்போட நல்லா ஒன்று சேர்ந்து பிளெண்ட் ஆகி சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் சாஃப்டாகவும் ஆகிட்டுருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கம கமன்னு மணக்கும். அப்படியே ஒரு கறி குழம்பு வாசம் வரும் ஆல்மோஸ்ட் நமக்கு. பார்க்குறதுக்கும் அந்த டெக்ஸ்சர் பாருங்களேன் எவ்வளோ நல்லாயிருக்கு. அச்சு அசல் கறி குழம்பு மாதிரியே இருக்குது. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விடலாம். கொதிச்சுட்டு வர இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அந்த பெப்பர் தூள் சேர்க்குறதுனால நல்லா மணமாகவும் இருக்கும், காரசாரமாக ருசியாகவும் இருக்கும். ஃபைனலி கொத்தமல்லியை சாப் பண்ணி இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா ரொம்பவே அருமையான சைவ கறி குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் யோசிப்பீங்க, என்ன பக்கோடா குழம்பு தானே, இல்லாட்டி உருண்டை குழம்பு மாதிரி தானே இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. பட் இதோட ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இதை செஞ்சு கொடுத்து எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.